வக்ஃப் வாரிய சட்டத்தை எதிர்த்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் செந்தமிழன் சீமான் அவருடைய உத்தரவுக்கிணங்க நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கமானது என்னவென்றால், இங்கு உள்ள இஸ்லாமிய சொந்தங்களும் கிறிஸ்தவ சொந்தங்களும் அவர்கள் இப்படியே இருந்து கொண்டிருந்தால் இந்த திருட்டு திராவிட தலைமை மத்திய அரசு என்னென்ன சட்டம் கொண்டு வருகிறதோ அதற்கெல்லாம் கையெழுத்து போட்டு விடுவார்கள். இவர்கள் பூரா நமது உறவுக்காரர்கள் தான் அங்கே இருக்கிறார்கள். மிக விவரமாக இவர்கள் தமிழர்கள் தான். திருந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கின்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த வாக்களித்து வெற்றி பெறச் செய்தால்தான் இவர்களுக்கு இந்த வக்ஃப் வாரிய சொத்தோ, கிறிஸ்தவ அமைப்புகள் நடத்துகின்ற அந்த பள்ளிக்கூடங்களோ, இல்லை ஐயர்வேதம் புரட்டாஸ்டன்ட் நடத்துகிற அந்த பள்ளிக்கூடங்களோ இவர்களுக்கு இருக்கும். இல்லாவிட்டால் இந்த திருட்டு திராவிட தலைமை மத்திய அரசு என்ன கொண்டு வந்தாலும் சரி அங்கே கையெழுத்தை போட்டுவிட்டு இங்கு ஒன்றும் தெரியாதது போல் நாடகம் ஆடி விடுவார்கள். ஆகவே கிறிஸ்தவ சொந்தங்களும் இஸ்லாமிய சொந்தங்களும் தமிழ் சொந்தங்களும் மிக விவரமாக இருந்து இதை முறியடிக்க வேண்டும் என்றால் நீங்கள் நாம் தமிழர்களுக்கு வாக்களித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதை அரியணை ஏற்றுங்கள். அப்படி ஏற்றினால்தான் நீங்கள் மானத்தோடு வாழ முடியும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் நீங்கள் மாறி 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 அந்த திருட்டு திராவிட கும்பல்களுக்கே வாக்களித்துக் கொண்டிருந்தால் ஒப்பேராது. இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மாற்றத்தை தாருங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது. செந்தமிழ் சீமான் கரத்தை வலுப்படுத்துங்கள்.
நாம் தமிழர்.
நாம்.